Welcome to Sagas Lifestyle. இன்றைக்கி ஷாப்பிங் வீடியோ பார்க்கலாம். சாரீஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நிறையா சாரீஸ் எடுத்துகிட்டு வந்தேன். இன்றைக்கி பட்டு சாரீஸ் மட்டும் பார்க்கலாம். எனக்கு ரெட் கலர்னால் ரொம்ப பிடிக்கும். இந்த ரெட் கலர் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. முந்தானியும் பார்டரும் க்ரீன் கலரில் இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. பார்த்தது எடுத்துட்டேன். சாரீஸ் எப்பயுமே நான் ரொம்ப லேட் பண்ண மாட்டேன். டக்குன்னு பார்த்தது பிடிச்சது எடுத்துருவேன். என்னை விட என் ஹஸ்பண்ட் இன்னும் நல்லா எடுப்பார். இந்த ரெட் கலர் மட்டும்தான் நான் எடுத்தேன். மீதியெல்லாம் அவர் எடுத்து கொடுத்தது தான். இது ப்ளவுஸு, இது முந்தானி. ரொம்பவும் அழகாக இருந்துச்சு க்ரீன் கலரில். இந்த ரெட்டும் க்ரீனுமே டிஃப்ரெண்ட் கலரில் நல்லா இருந்துச்சு. இதை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அடுத்த சாரியை பார்க்கலாம். இப்போ பார்க்குறது ஒரு க்ரீன் கலர் சாரீ தான், லைட் க்ரீனு. இதுவும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. கத்திரிப்பு கலர் பார்ட்ரு, அது ப்ளவுஸு, இது முந்தானி. இந்த கத்திரிப்பு கலர் க்ரீன் கலரும் ரொம்பவும் அழகாக இருக்குது. திருப்பி போட்டு பார்க்கலாம். இந்த க்ரீனும் லைட்டாக நல்லா இருந்துச்சு, லைட் க்ரீனாக. இது முந்தானி, இது ப்ளவுஸு. கிளிப்பச்சையிலே லைட் கிளிப்பச்சை. இதையும் ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அடுத்த சாரி பார்க்கலாம். மடித்து வச்சிடலாம். அடுத்து கத்திரிப்பு colour saree, red colour border. இதுவும் ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. பார்த்த உடனே எடுத்துட்டோம். ரெட்டும் ரோஸும் கலந்த கலர், பார்டரும் முந்தானியும் ரொம்பவும் அழகாக இருந்துச்சு. சாரீஸில் ரொம்ப பிடிக்கும். யாருக்கு தான் பிடிக்காத புடவைகள். நைஸாக நல்லா இருக்குது. ரெட்டும் ரோஸும் கலந்த கலர் இது. இதையும் ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அடுத்த சாரீ பார்க்கலாம். இந்த பட்டு சாரீ க்ரீன் கலர் தான். செம்ம அழகாக இருந்துச்சு. Green colour, maroon colour border. Design ரொம்ப அழகாக இருந்துச்சு. கொடி கொடியாக பூ மாதிரி. மெரூனும் க்ரீனும் காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. ப்ளவுஸும் மெரூன் கலர் ப்ளவுஸு. இது முந்தானி. முந்தானி அழகாக இருந்துச்சு. நைஸாக இருக்குது சாரீ. பட்டு சாரீ ரொம்ப வெயிட்டாக இல்லை, நல்லா இருக்குது. இது ப்ளவுஸு.
94ல் எனக்கு மேரேஜ் ஆச்சு. என்னுடைய கல்யாண சாரியை நான் ரெண்டே முறை தான் கட்டியிருக்கேன். அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். ஆனால் இன்னும் பத்திரமா வச்சுருக்கேன். அடுத்த பட்டு சாரிகளை பார்க்கலாம். நான் எல்லா சாரியும் ஒரே இடத்துல வாங்கலை, 3 கடைகளில் வாங்கினேன். மார்னிங் 8 மணிக்கு ஷாப்பிங் கிளம்புனோம். சேலம் போய் வாங்கிட்டு வந்தோம். ஈவினிங் வீட்டுக்கு வந்துட்டோம். இதுவும் ஒரு பட்டு புடவை, க்ரீன் கலர். என்னன்னு தெரில எனக்கு, இந்த தடவை ஃபுல்லாக க்ரீனாக தான் அமைஞ்சிச்சு. க்ரீனும் ரெட்டும் தான். க்ரீனும் ரெட் கலர் பார்டரும் சூப்பராக இருந்துச்சு. உடனே எடுத்துட்டோம். இவர் செலெக்ஷன் தான், செமையாக இருந்துச்சு. முந்தானி அழகாக இருந்துச்சு. இதுதான் முந்தானி. என் ஹஸ்பண்ட் சேரீ எடுத்தான்னா உடனே உடனே எடுத்துடுவார். 10 நிமிஷம் கூட ஆகாது. எத்தனை புடவை எடுத்தாலும் ஒரு 1/4 மணி நேரம் தான். பார்த்ததுமே இதை எடுங்க அதை எடுங்கன்னு ஓகே ஓகேன்றுவார். எல்லாமே க்ரீன் கலர் தான் மேக்ஸிமம் அமைஞ்சிருக்கு. ஆனால் எல்லா க்ரீனுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. இது ஒரு க்ரீனு, இதுவும் ஒரு க்ரீனு, கீழே ரொம்ப டார்க் க்ரீனு. எல்லாமே ரொம்பவும் அழகாக இருக்குது. அடுத்த சாரியை பார்க்கலாம். இதுலேயும் லைட்டாக க்ரீன் கலந்துருக்குது. பார்ட்ரு க்ரீன் கலர் தான். இந்த கலரும் க்ரீன் கலரும் சூப்பராக இருந்துச்சு. நைஸாக இருக்குது சாரீஸு. பட்டு புடவைங்க தான் எல்லாமே நல்லா இருக்குது. ப்ளூ கலந்த மாதிரி லைட்டாக. இதையும் மடித்து எடுத்து வச்சிடறேன் ஓரமாக. நெக்ஸ்ட் புடவையை பார்க்கலாம். நைஸாக இருக்குது நல்லா. இது என்ன கலர்னு சொல்கிறதுன்னே தெரியல, அவ்வளோ அழகாக இருக்குது. நெக்ஸ்ட்டு ஆரஞ்சும் க்ரீனும். என்னவோ எல்லாத்துலேயுமே க்ரீன் கலந்த மாதிரி தானாகவே தான் அமைஞ்சிச்சு. நான் பார்த்து பார்த்து எடுக்கலை, அதுவாக அப்படியே அமைஞ்சது தான். வீட்டுக்கு வந்தால் பார்த்தேன் எல்லாத்துலேயுமே க்ரீன் இருக்குது. இது ஆரஞ்சு கலர், இது க்ரீன் கலர் முந்தானியும் பார்டரும். ப்ளவுஸ் க்ரீன் கலர். இது முந்தானி. ஆரஞ்சு கலரும் க்ரீன் கலரும் ரொம்பவும் நல்லா இருந்துச்சு. டிசைன் அழகாக இருந்துச்சு, எடுத்தாச்சு. பார்ட்ரு கொஞ்சம் பெரிய பார்ட்ரு, அழகாக இருந்துச்சு. அடுத்த சாரி வெந்தய கலர் சாரி. வெந்தய கலரோட மெரூன் கலர் பார்ட்ரு சூப்பராக இருந்துச்சு. அந்த மெரூன் கலரே பார்க்க ரொம்பவும் அழகாக இருந்துச்சு. நைஸாக இருந்துச்சு, ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு இந்த பட்டு சாரி.
இந்த சாரீகளெல்லாம் கட்டுறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்பவும் நல்லா இருக்குது. தொட்டு பார்க்குறப்பே ஆசையாக இருக்குது. ரொம்பவும் நைஸாக இருக்குது. இந்த மெரூன் கலரும் அழகான மெரூன் கலர், பார்டரும் அழகாக இருந்துச்சு. வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் நேரில் ரொம்பவும் அழகாக இருந்துச்சு இந்த வெந்தய கலர். இப்போ இந்த சாரீஸ்லாம் பார்த்தாச்சு. இன்னும் சாரீஸ் இருக்குது, அது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டிசைனிங் ப்ளவுஸ் இருக்குது, அதையும் பார்த்துடலாம். நான் ஷாப்பிங் வந்து சாரீ ப்ளவுஸ் மட்டும் இல்லை, நிறையா ஷாப்பிங் பண்ணேன். வீட்டுக்கு தேவையான பொருட்களும் வாங்கியிருக்கேன். அதையும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த டிசைன் ப்ளவுஸ் அழகாக இருந்துச்சு, அதனால எடுத்துக்கிட்டேன். க்ரீன் கலர் சாரீ நிறைய எடுத்திருக்கேன், அதுக்காக இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸ் எடுத்தேன். சாரீலேயே ப்ளவுஸ் தைச்சிக்குவேன், இதையும் அப்பப்போ போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு ரோஸு ரெட்டு கலந்த மாதிரி ஒரு ப்ளவுஸு, இந்த ரெட் சாரீக்கு மேட்சிங்காக இருக்கும். அழகாக இருந்துச்சு, அதனால எடுத்துக்கிட்டேன். இந்த ரெட் கலருமே அழகான கலர், டிசைனும் ரொம்பவும் அழகாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு க்ரீன் கலர் ப்ளவுஸு, அதுவும் சூப்பராக இருந்துச்சு. டிசைன் ரொம்ப பிடிச்சதுன்னு எடுத்துட்டேன், அழகாக இருந்துச்சு. நிறைய க்ரீன் கலர் சாரீகளுக்கு மேட்ச் ஆகுது. கிளாத் நல்லா இருந்துச்சு, அதனால எடுத்துக்கிட்டேன். டிசைனும் அழகாக இருக்குது, நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இதுவும் light green colour blouse, design ரொம்ப அழகாக இருக்குது. இன்றைக்கி தான் தைக்க கொடுக்கணும். வெந்தய கலர் சாரிக்கு இந்த ப்ளவுஸ் மேட்சாக இருக்குது, அதுக்காக எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா இருக்குது. ப்ளவுஸ் துணிகள்லாம் குவாலிட்டியாக இருந்துச்சு. அடுத்து ரோஸ் கலர் ப்ளவுஸு, இதுவும் அழகாக இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குது. எல்லாமே சேலத்தில் தான் வாங்கினேன். நாம் மேட்டூரில் இருக்கோம். மேட்டூர்லேருந்து சேலம் போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தாச்சு. நல்லா இருக்குது கலரு. இதுவும் ரோஸும் ரெட்டும் கலந்த மாதிரி கலரு, அதனால தான் எடுத்துட்டேன்.
இன்னும் கேஸ் ஸ்டவ்லேருந்து பிரியாணி பாட்டிலேருந்து எல்லாம் வாங்கியிருக்கேன். எல்லாம் பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோவில் ஜாலி ஷாப்பிங் பார்க்கலாம். சிம்பிளான சில்க் சாரீஸ்களும் அழகாக எடுத்திருக்கேன். எல்லாம் 1000 ருபீஸ்க்குள்ளே செமையாக இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் அதெல்லாம் பார்க்கலாம். இந்த ரெட் கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காக தான் நான் ரெட் கலர் எடுத்தேன். அதுவும் இது நார்மலாக இல்லை, ரெட்டுன்றது வேறு மாதிரி ரெட் கலரில் இருக்குது. அழகாக இருந்துச்சு பார்க்க. சாரீஸ்லாம் அழகாக இருந்துச்சா சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இந்த கலர்லாம் உங்களுக்கு பிடிச்சதா? வீடியோவில் எப்படி இருக்குன்னு தெரில, நேரில் சூப்பராக இருக்குது. எல்லா கலருமே ரொம்பவும் அழகாக இருக்குது. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோ பார்த்த உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஷாப்பிங் வீடியோ இன்னும் நிறையா இருக்குது. உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்பவும் சந்தோஷம்.